முருகா.
தும்பிட்டே கடா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
மாமுருகா.
காய்ச்சல் தும்பிட்டு இருக்கிறா.
ஆமாங்க, ஒரு தும்பலோடலாம் நிக்கிறதே இல்லைங்க.
ரொம்ப நாள் ஆச்சு நம்ம பழைய சோறு குடிச்சு.
அம்மா. சாரிங்க.
இதை இது வெங்காயம் வணங்குறாங்களா, அதுக்கு தும்பிட்டு இருக்கிறா. இங்கே பாருங்க, ஒரு பாட்டு இருக்குங்களா, பழைய சோறு பச்சை மிளகாங்கிற மாதிரி வர மிளகா வந்து வச்சுட்டா.
அம்மா, வரமா பச்சை மிளகா இல்ல.
ஒரு ஞாபகம் ஒரு சப்ஸ்கிரைபர், பழைய சப்ஸ்கிரைபர் வந்து, அக்கா அண்ணன் நீங்களும் இந்த தும்மி தும்மி வீடியோ போடுங்க.
ம். ஸ்னீஸ், அது ஸ்னீசிங் சேலஞ்சு.
சேலஞ்சு இப்போ அவள் தான் ஜெயிப்பாருங்க.
நான் தான் ஜெயிப்பேன்.
தும்பிட்டு
இந்த தும்பல் போட்டி வச்சா நான் தான் ஜெயிப்பேன். அதுல சந்தேகமே வேண்டாம்.
தும்பல் போட்டியில் ராஜன் எப்படி வாங்கிட்டு இருக்கிறது. கடைக்குன்னு வேறு சொல்லிட்டா அப்படியே கூடையே சுற்றிட்டு இருக்கிற, விட்டு போட்டு போகக்கூடாது. கடைக்கு கடைக்குன்னு
ஆமா, இறக்கி விட்டாருன்னா அவங்க அப்பா காலை சுத்திட்டே நின்றுட்டு இருக்கான்.
கடைக்கு மண்ணு அப்படின்னு மெதுவாக சொல்கிறாங்க.
மண்ணு.
மண்ணாவா?
நீ சொல்ற இந்த மண்ணுங்கிற வார்த்தைக்கு நிறைய பேர் அடிமை சொல்லியிருக்காங்க. அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிக்குங்க அப்படிம்பாங்க.
ஆமாம், காலையில் யாரும் யோசிக்கணும். நைட்டானால் பழைய சோறு அந்த ஏதாவது மதியானமே நிறைய அரிசி ஊற வச்சுருங்க. நைட்டானால் தண்ணி ஊற்றி வச்சிட்டிங்கன்னா காலையில் லேட்டாக எழுந்திரிச்சாலும் 8 மணி வரைக்கும் தூங்கினா கூட எந்திரிச்சு அழகாக பழைய சோறு குடிச்சிக்கலாம்.
காலையில அழகா பழைய சோறு காப்பி குடிச்சுக்கலாம். ம்.
வெங்காயம் வந்து வணக்கிங்கிறத விட பச்சையாக தின்னது ரொம்ப நல்லது.
ஆமா,
யாரும் வேணாம்னு சொல்ல மாட்டாங்க பழைய சோறு. ஒரு சிலர் பிடிக்காது. டெய்லி எடுத்துக்காதீங்க, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எடுத்துக்கங்க. டெய்லி எடுத்தாலும் எதுவுமே டெய்லி எடுத்தாலும் நல்லா இருக்காது.
ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இல்ல, வாரத்துலயாவது 2 நாள்.
அளவுக்கு மீறினால் அமிர்தம் நஞ்சும்பாங்க.
ம்.
எப்பயாவது ஒரு நாள் சாப்பிட்றதா நல்லாயிருக்கும். இந்தமாதிரி சின்ன சின்ன அப்டேட் கொடுக்குறோம். பெரிய வீடியோஸ் கேட்டிங்கன்னா நாங்கள் போடுறோம்.
கண்டிப்பா
நீங்களாம் காலையில் என்ன டிஃபன் அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள்.
சொல்லுங்க.
வெள்ளிக்கிழமை பாருங்க, மங்களகரமாக குளிச்சுட்டு ஆளும் மஞ்சள் நைட்டு.
ம். அது மஞ்சள் நைட்.
இந்த நைட்டு நான் தான் இது ஒரே ஒரு பீஸ் தான் இருந்தது. இது நீயே எடுத்துக்க எடுத்துக்க நான் தான் சொன்னேன்.
ஆமா,
விற்று போய் விற்கிற கூட கேட்டாங்க. நான் வேணாம் நீயே வச்சுக்கோன்ட்டேன்.
நீயே வச்சுக்கோ அப்படின்ட்டாரு. வெங்காயம் வெங்காயம்.
நான் எடுத்து கொடுக்கணுமா? இது வேணுமாம்மா? இந்தா
ம்ஹும்.
நான் எடுத்து கொடுமா, நான் எடுத்து கொடுக்கணுமா? மிளகாயா? என்னடா வேணும்? நீ ஏட்ரா. உன் மேலே உட்கார்றக்கு பார்த்தீங்களா எவ்வளோ அன்பு பாசம்னு.
அதுக்கு தானே அம்மா கொடுக்குறேன்.
சரிம்மா, சரிப்பா,
கொழுப்பு தான் அவனு.
நான் எடுத்து கொடுக்கணுமாம்மா? சரி கைஸ், பாய்.
சரி இரு, அப்பா எடுத்து கொடுப்பேன்.